எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கை கை வந்துட்டு இந்த மாதிரி சாரியில் ப்ளவுஸ் வெட்டு எல்லாருமே இந்த மாதிரி சாரீ தைச்சிருப்பீங்க. தைக்கிற எல்லாத்துக்குமே இந்த மாதிரி சாரீ ஸ்டிச் பண்ண வந்திருக்கும். இதில் ஒரு சைடு பெரிய பார்டராகவும் இன்னொரு சைடு சின்ன பார்டராகவும் இருக்கும். ஆனால் உங்களுக்கு அது தைக்கும்போது இந்த கையினோட அளவு வந்து பத்தாது. இதை எப்படி நம்ம ஜாயின் போட்டு கட் பண்ணி தைக்கலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு இப்போ சொல்லித்தரேன். கவனமாக பார்த்துக்கோங்க. இது ஒரு பிகினர்ஸ்க்கான வீடியோ தான். இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த கை துணி பார்டர் வைக்கணும் இல்லைங்களா கைக்கு, அந்த துணியை ரெண்டாக மடிச்சுக்கோங்க. அடுத்தது இப்படி நாலாவும் மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த ப்ளவுஸுக்கான உயரம் எவ்வளோ இருக்குது உயரம் அப்படின்னு பார்த்து நம்ம அந்த உயரத்துக்கு தேவையான அளவு மட்டும் ப்ளவுஸை கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கீழே ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு விட்டுடலாம், மேலே ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு விட்டுடலாம். இதுதான் ப்ளவுஸுக்கு தேவையான உயரம். இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துடலாம். வளைவெல்லாம் கட் பண்ணக்கூடாது, நேராக தான் கட் பண்ணுறேன், கவனிச்சுக்கோங்க சரிங்களா? இப்படி நேராக கட் பண்ணி எடுத்துடலாம். மீதி துணி இந்த துணி இருக்குது, இது இருக்கட்டும். இப்படி நேராக கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ இதை ஒவ்வொரு ரெண்டு கைக்கு வேணும் இல்லைங்களா, ரெண்டாக பிரித்து எடுத்துக்கலாம் சரிங்களா? ரெண்டாக பிரித்து எடுத்தீங்கன்னா இப்போ வந்து இது எவ்வளோ இருக்குது அப்படின்றத நம்ம அளந்து பார்க்கணும் ஜாயின் கொடுக்கறதுக்கு. இந்த மாதிரி பண்ணி ரெண்டாக தனியாக கட் பண்ணி எடுத்துருங்க. இதில் கையினுடைய சுற்றளவு எவ்வளோ இருக்குது அப்படின்றத நம்ம இந்த அளவு ப்ளவுஸில் கணக்கு எடுத்துக்குவோம். இது அளவு ப்ளவுஸு சரிங்களா? இதில் இந்த இடத்துல இருந்து இந்த ஆம் கோல் கட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா எட்டரை இன்ச்சு எட்டரை இன்ச்சு வருது சரிங்களா? இப்போ இந்த கையினோட சுற்றளவு எட்டரை இன்ச்சு. எட்டரை இன்ச்சுன்னா டபுளாக ம மடக்கி இருக்குது, அப்போ பதினேழு இன்ச்சு மொத்தம் வரணும் இல்லைங்களா? இதில் பார்த்தீங்கன்னா பதிமூணு தான் இருக்குது. பதிமூணில் நமக்கு இந்த பக்கம் அந்த பக்கம் தையலுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பன்னெண்டரை தான் வரும் சரிங்களா? அப்போ பதினேழு இன்ச்சுக்கு பன்னெண்டரை தான் வருது அப்படின்னா மீதி இன்னும் எத்தனை இன்ச்சு வேணும்? அஞ்சரை இன்ச்சு வேணும். அஞ்சு இன்ச்சு வேணும் இல்லைங்களா? அஞ்சு இன்ச்சு வேணும். ஒரு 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 கைக்கும் அஞ்சு இன்ச்சு துணி வேணும். அப்போது அதுக்கும் தையல் ஜாயின் பண்ணுறதுக்கும் வேணும். அப்படி பார்க்கும்போது ஆறு ஆறரை இன்ச்சு ஒரு ஒரு கைக்கும் ஆறரை இன்ச்சு ஆறரை இன்ச்சு துணி வேணும். அதுக்கு என்ன பண்ணலான்னா இந்த சின்ன கை சின்ன பார்டர் இருக்குது இல்லைங்களா, இதை எடுத்துக்கோங்க. எடுத்து வச்சுட்டு ஒரு ஒரு கைக்கும் ஆறரை இன்ச்சு அந்த மாதிரி வேணும்னு சொல்லியிருக்கேன். இங்கே பார்த்துக்கோங்க, ஆறரை இன்ச்சு. அப்போது ஆறரை இன்ச்சு சேர்த்தும் போது தையலுக்கு எல்லாம் போகும்போது அந்த எட்டரை வரத்துக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஆறரை இன்ச்சு இந்த மாதிரி மார்க் பண்ணிவிடுங்க. ஆறரை இன்ச்சில் உயரம் வந்து இதே அளவு இருக்கட்டும். இந்த சின்ன பார்டரில் வெட்டுற இதை கவனிச்சுக்கோங்க. எப்படி நம்ம இதை கரெக்ட் பண்ணணும் அப்படின்றத காட்டுறதுக்காக தான் நான் இதை உங்களுக்கு கட்டிங் கம் அப்படியே ஸ்டிச்சிங், சரிங்களா? முதல்லையே இதனோட கை வளைவுகள் எல்லாம் இந்த ஜாயிண்ட் பண்ணி தைக்கிற கைக்கு வந்துட்டு கை வளைவுகளெல்லாம் முதல்லயே வெட்டக்கூடாது, சரிங்களா? பின்னாடி தான் வெட்டணும். இப்படி நான் நேராகவே வெட்டுறேன், அதையும் கவனிச்சுக்கோங்க எல்லாருமே. இப்போது வெட்டியாச்சு. இது நம்ம பாடிக்கு வச்சுக்கலாம், அது வேண்டாம். இப்போ இப்படி இருக்குது இல்லையா, இதை வந்து நம்ம இப்படியே ஒரே சைடே வச்சு தைக்கலாமா, ஸ்டிச்சிங் பண்ணலாம். இப்போது இது ஒரு கை, ஒரு கை மட்டும் நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன். இப்போ இது ஒரு கைன்னு வச்சுக்கோங்க. இது ஒரு கைக்கான ஜாயின் பண்ணுற துணி, சரிங்களா? இதை நம்ம ஒரு சைடு மட்டும் வச்சு ஜாயின் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் அப்படி பண்ணக்கூடாது, சரிங்களா? ஒரு சைடு வச்சு பண்ணும்போது இது ரொம்ப ஃப்ரண்ட்டில் வந்துடும், இல்லை பேக்கில் போய்டும், பார்க்க நல்லா இருக்காது. இதை என்ன பண்ணணும் அப்படின்னா இதை நம்ம ரெண்டாக கட் பண்ணிடணும். இப்படி சமமாக வச்சு இதை ரெண்டாக கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதில் வச்சு ஜாயின் பண்ணலாம். இதனோட மேல் பகுதியும் இதனோட மேல் பகுதியும் கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சு நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் பண்ணுறதுலேயும் ஒரு சின்ன சின்ன ட்ரிக்கெல்லாம் இருக்குது, நான் சொல்லித்தரேன். லைனிங் கிளாத்தை வச்சுட்டு நம்ம எப்படி பண்ணணும் என்ன பண்ணணும் அப்படின்றத நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சூப்பராக சொல்லித்தரேன், சரிங்களா? இந்த மாதிரி ஒரு சைடு ஜாயின் பண்ணியாச்சு. அடுத்தது அடுத்த பகுதி உள்பக்கம் வெளிப்பக்கம் பார்த்துட்டு ஜாயின் பண்ணுங்கள், அப்போ தான் சரியாக இருக்கும். அடுத்த பகுதியிலையும் கீழேருந்து மேலே வரைக்கும் நம்ம தைக்கலாம். ரெண்டு கையும் தைச்சிருவோம். ஏன்னா கை வெட்டும்போது ரெண்டு கையும் ஒரே அளவு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் ரெண்டு கையுமே தச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு, சரிங்களா? இப்போ இது அடுத்த கை, இது அதுக்கான ஜாயிண்ட் பகுதி துணி. டேப் வச்சு அளந்து பார்த்துட்டு தேவையான அளவு மட்டுமே வெட்டுங்க. அப்புறமா ப்ளவுஸுக்கு துணி பத்தாம போயிடும், சரிங்களா? அதனால் எவ்வளோ தேவை அப்படின்றத அளந்து பார்த்து அதுக்கு தேவையான அளவு மட்டும் வெட்டி எடுங்க. ரொம்ப வெட்டி எடுத்தீங்கன்னா ப்ளவுஸ் தைக்கும் போது அது கட் பண்ணும்போது துணி பத்தாது. அதனால் இப்போ அடுத்ததுலேயும் நம்ம ஜாயின் பண்ணுறோம். அதே மாதிரி இந்த பக்கம் இந்த பக்கமும் இந்த பக்கமும் ஜாயின் பண்ணும்போது தான் நமக்கு ஜாயிண்ட் வந்துட்டு பெருசாக வெளியில் தெரியாமல் அக்குள் பகுதியில் மறைவாக இருக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதுக்காக தான் இந்த பக்கம் பாதி இந்த பக்கம் பாதி ரெண்டு சைடும் ஜாயின் பண்ணுறோம். இது ஒரு டிப்பு. அடுத்தது இந்த ஜாயிண்ட் துணி வந்துட்டு இது சாரி துணி அப்படின்றதுனால இப்படி பிஞ்சு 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 சீக்கிரமாக வெளியில் வந்துடும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றதையும் நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த தச்சதை இப்படி நல்லா நேராக இழுத்து விட்டுக்கோங்க. நல்ல ஃபினிஷிங் தே துணி கிழிஞ்சால் கூட பிரிஞ்சு வராமல் இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்னா அதை சொல்லித்தரேன். இது வந்துட்டு கைக்கு தேவையான கரெக்டான அளவு. இதையுமே நேராக தான் வெட்டியிருக்கேன், கை வளைவுகள் கட் பண்ணல, கவனிச்சுக்கோங்க. இப்போது இதில் நம்ம லைனிங் கிளாத்தை மேலே ப்ளவுஸ் துணியை வச்சு ஒரு தையல் போட்டுட்டு வரலாம். சரிங்களா? நம்ம கை தைப்போம் இல்லையா, அதே போல் தான் தைக்க போகிறோம். தையல் ரெண்டுமே அந்த ஜாயின் பண்ண பகுதி அப்படி பார்த்த மாதிரி இருக்கிற மாதிரி தைச்சிருக்கிறேன், கவனிச்சுக்கோங்க. இதையே நீங்கள் இங்கே பாருங்கள், இந்த பக்கம் பார்த்த மாதிரி இருக்குது. அந்த அதே மாதிரி இங்கே வரும்போது இங்கேயும் ஏன் பக்கம் பார்த்த மாதிரி இருக்கிற மாதிரி மடித்து பிடிச்சிக்கோங்க. சரிங்களா? அடுத்தது அடுத்த கையும் அதே போல் ஸ்டிச் பண்ணலாம். நம்ம இந்த கை நான் வெட்டி வச்சுருக்கிற நீளம் வந்து கரெக்டான அளவு நீளம். சரிங்களா? அதனால் சரியாக அப்படி வச்சு நான் தைக்கிறேன். உள் பக்கமாக வர மாதிரி இந்த தையலை திருப்பி விடாதீங்க, இப்படி இந்த பக்கமாக இருக்கிற மாதிரி. நான் சொல்கிறது புரியுதா? இந்த இந்த பகுதி வந்து இப்படி மடிக்க அந்த பக்கமாக இல்லாமல் இந்த பக்கமாக இருக்கிற மாதிரி பண்ணுங்க. இந்த பக்கம் இந்த பக்கம் அதே மாதிரி ரெண்டு கையிலையும் ஜாயின் பண்ணுங்க. இப்படி ஜாயின் பண்ணி நீங்கள் ப்ளவுஸ் தைக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்குறப்போ போடும்போது நல்லா ஒரு தொந்தரவு இல்லாமல் நல்லாவே இருக்கும். ஜாயின் பண்ணினது பெருசாக வெளியிலையும் தெரியாது. அழகாக ஜாயின் பண்ணி நான் இப்போ சொல்லித்தரேன், கவனிங்க. இப்போ நம்ம மடித்து ஃபோல்ட் பண்ணி ஒரு ஸ்டிச் பண்ணிடலாம். இதெல்லாம் கை வளைவை முதல்லயே வெட்டிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா இந்த ஜாயிண்டெல்லாம் கொடுத்தீங்கன்னா வளைவுகளில் நிறைய மாற்றங்கள் வரும். மறுபடியும் திருப்பியும் கட் பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால் நேராக எவ்வளோ உயரம் இருக்கோ அந்த அளவுக்கு நேராக மட்டுமே நீங்கள் கட் பண்ணிவிட்டு தச்சுட்டு, இந்த ஜாயின் போடுற கைக்கு மட்டும் நான் சொல்கிறேன், சரிங்களா? தச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அந்த ஜாயிண்டெல்லாம் போடுங்க. உங்களுக்கு ரொம்ப நல்லா கையை கட் பண்ணுங்கள். ஜாயிண்டெல்லாம் போட்டது த கையை ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி முடித்ததுக்கப்புறமா கையினோட ஷேப் கொடுங்க, நல்லாயிருக்கும், கரெக்டாகவும் வரும். மறுபடியும் மறுபடியும் திரும்ப திரும்ப குடஞ்சி வெட்டணும், அப்படி வெட்டணும், இப்படி வெட்டணும், அந்த கம்ப்ளைண்ட்லாம் எதுவுமே இல்லாமல் சூப்பராக வந்துடும். சரிங்களா? இப்போ இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த படிமான தையலை போட்டுட்ருக்கோம். சரிங்களா? அடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்றத காமிக்கிறேன்.
அடுத்துமே இன்னொரு வேலை இருக்குது. இதில் என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தையல் நம்ம இந்த இடத்துல தைச்சிருக்கிறோம் இல்லைங்களா, இது பிரிஞ்சு பிரிஞ்சு வரும் சீக்கிரமாக இந்த துணி சாரி துணி அப்படின்றதுனால. இதுக்கு இது மேலே நம்ம கரெக்டாக நேராக வச்சு ஒரு படிமான தையல் போடணும். சரிங்களா? இது மாதிரி நம்ம ஜாயின் போட்டிருக்கிற இடத்துல அழகாக நீட்டாக கொண்டு வந்துருங்க. அந்த தையலை அங்கே இங்கே வளைக்காமல் நேராக நீட்டாக கொண்டு வாங்க, பார்க்குறதுக்கு நல்லா இருக்கிற மாதிரி. நாலு ஜாயிண்ட் போட்டிருக்கோம், ரெண்டு ரெண்டு சைடும் நாலு நாலு ஜாயிண்ட்டு கரெக்டாக நேராக வைங்க. இப்படி நேராக வச்சு இந்த மாதிரி ஒரு படிமான தையல் போட்டிங்க அப்படின்னா ப்ளவுஸில் நல்லா பதிஞ்சு நிற்கும், அங்கே இங்கே நகராது, பிரிஞ்சு வராது. அதுக்காக தான் இந்த படிமான தையலை லைனிங் கிளாத் வச்சு தைச்சதுக்கப்புறமா போடுறோம். சரிங்களா? முன்னாடியே வெறும் சாரி துணியை கட் தைச்சது ஜாயின் பண்ண உடனே போடாமல் லைனிங் துணியை வச்சு தைச்சதுக்கப்புறமா இந்த படிமான தையல் நீங்கள் போடும்போது பிரிஞ்சு வர்றதுக்கு சான்ஸே கிடையாது. சரிங்களா? வரவே வராது, அப்படியே நிற்கும். தையல் மட்டும் விட்டு போயிடும், கம்ப்ளைண்ட் வரும் நமக்கு. இப்போ அந்த கம்ப்ளைண்ட்டே உங்களுக்கு வராது. இப்போ நான் நாளையும் தைச்சாச்சு. இப்போது இந்த கையை வந்துட்டு நம்ம மடித்து போட்டு அழகாக கட் பண்ணலாம். சரிங்களா? இப்போ ரெண்டு கையையும் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. சரியான அளவில் வச்சுட்டு ஆல்ரெடி எல்லாம் ஜாயின் பண்ணியாச்சு. கரெக்டாக நேராக எடுத்து வச்சுக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும், நம்ம சரி பண்ணிக்கலாம். ரெண்டாக நேராக நாலாக மடித்து போடுங்க. அடுத்தது மடித்து போட்டுட்டு இப்போ இதனோட அகலம் வந்து நமக்கு எட்டரை இன்ச்சு வேணும் இல்லையா? நம்ம இப்போ மார்க் பண்ணலாம் எட்டரை இன்ச்சில். பாருங்கள், எட்டரை இன்ச்சு இங்கே வருது. இந்த இடம்தான், இதுதான் கரெக்டான அளவு. இதெல்லாம் எக்ஸ்ட்ரா இருக்கிறது. இதிலிருந்து ஒரு ஒன்று ஒன்றே கால் இன்ச்சு தையலுக்காக விட்டுடலாம். சரிங்களா? இதுதான் சரியான அளவு. இப்போ நம்ம உயரத்தை இன்னொரு வாட்டி செக் பண்ணிக்கலாம். தைக்கிறது கட் பண்ணுறதுக்கு முன்னாடி உயரத்தை இன்னொரு தடவை செக் பண்ணிக்கலாம். ப்ளவுஸ் ஆல்ரெடி தைச்சிட்டோம் இல்லைங்களா? இங்கே மேலே ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக இருக்கணும்னு சொல்லியிருந்தேன் தையலுக்கு, அது கரெக்டாக இருக்குது. சரி, இந்த உயரம் வந்து கரெக்டாகவே இருக்குது. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இந்த உயரத்துலேருந்து ஒரு மூணு இன்ச்சு கவ் கொடுத்துருங்க. இதுதான் அந்த மூணு இன்ச்சு இல்லைங்களா? இந்த இடத்துல கரெக்டாக நேராக வரணும். இங்கேருந்து இப்படி ஒரு வளைவு கொடுத்து நீங்கள் இதை கட் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டாக அழகாக கையினோட ஷேப் வந்து சூப்பராக வரும். தைக்கிறதுக்கும் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த ஜாயின் போட்டதும் வந்து பிரிஞ்சு வராது. தையல் ஃபினிஷிங் வந்துட்டு பக்காவாக நல்லா இருக்கும். இப்போ இதை வெட்டியாச்சு. சரிங்களா? இப்போ முன்கை குடஞ்சி வெட்டுறதுக்கு நம்ம இதோட இது முடிச்சிருக்கோம் இல்லையா? இதிலிருந்து ஒரு இன்ச் உள்ளே தள்ளிட்டு இதிலிருந்து நம்ம முன்கை வெட்டலாம். இங்கேருந்து ஆரம்பிக்கலாம்.
அவ்வளோதான், முன்கையும் வெட்டியாச்சு. இப்போ நம்ம இதை தைக்கும்போது பார்த்திங்கன்னா இது வரைக்குமே தையலுக்கு போயிடும். இப்படி இது ஆறு இன்ச்சு சுற்றளவு அப்படின்னும் போது இதை நம்ம ப்ளவுஸில் வச்சு தைக்கும்போது இந்த கையினோட கீழே சுற்றளவு பார்த்திங்கன்னா ஆறு ஆறு ஆறே கால்னு வைங்களேன். இப்போது இப்படி தான் நம்ம தைப்போம். தைக்கும்போது இப்படி தான் தையல் போகும். இந்த பகுதி மட்டும்தான் ப்ளவுஸுக்குள்ளே உங்களுக்கு ஜாயிண்ட் தெரியும், மற்றபடி டீசெண்டாக நீட்டாக இருக்கும். சரிங்களா? கை துணி போதலை, இந்த மாதிரி பார்டர் துணிக்கு எப்படி வந்துட்டு ஜாயின் பண்ணி கை வெட்டணும் அப்படின்றத ப்ராப்பராக உங்களுக்கு நீட்டாக புரிகிற மாதிரி சொல்லி கொடுத்துருக்கேன். இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்ஸில் கேளுங்க. இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.